வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். uttarpradesh மாநிலத்தில் வெளியாக இருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் ஒரு அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்ற செய்தி தான் சமூக வலைதளங்கள்ல விவாதமாகிட்டு வருது. இந்த செய்தியை வெளியிட்ட நபர் யாரு அண்ட் அந்த செய்தியில என்னென்ன தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த செய்தியை வெளியிட்ட நபர் யார் அப்படின்னா யோகேந்திர யாதவ். பலருக்கு அவரை தெரிஞ்சிருக்கக்கூடும் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட். அவர் தொடர்ச்சியாக இங்கே நடக்கக்கூடிய மக்கள் போராட்டங்கள்லாம் தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடிய நபர். விவசாய போராட்டங்களா இருக்கலாம், இல்ல எந்த மாதிரியான போராட்டங்கள் வேணா இருக்கலாம், அதிலெல்லாம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நபர். தொடர்ச்சியாக சமூகத்தில் நடக்கிற முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு செஃபாலஜிஸ்ட், அதாவது தேர்தல்களை தொடர்ச்சியாக கணிக்கக்கூடிய நபர். டேட்டாஸ் மூலமாக தேர்தலில் யார் வெற்றி பெறுவா, யாருக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கு, எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கலாம்ன்றதை ஓரளவுக்கு மக்கள் கிட்ட கலந்துரையாடி அதுல ஒரு நிபுணத்துவம் பெற்ற ஒரு நபர் தான் யோகேந்திர யாதவ். இவர் வந்து uttarpradesh மாநிலம் போறாரு. அந்த மாநிலத்துல சில கள ஆய்வுகளை மேற்கொள்றாரு. அதன் வழியாக ஒரு ரிசல்ட் வந்து தெரிவிச்சிருக்காரு. முதல்ல அவர் uttarpradesh மாநிலம் போனதுக்கான காரணமா அவர் சொன்ன ரீசன் அப்படின்றது, இங்க வந்து நிறைய சீட்ஸ் வந்து பாஜக ஜெயிக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி ஒரு திராவிட இயக்கத்திற்கு பாஜக இங்க காலூன்றவே முடியாது, இந்தியாவில எந்த இடத்துல வேணா பாஜக வெற்றி பெறலாம், எங்க வேணா அவங்க போய் கொடிய நாட்டலாம், ஆனா தமிழ்நாட்டுல நிச்சயமாக தமிழர்களை ஒருபோதும் அவர்களால் ஆளவே முடியாது, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுக்கு என்ட்ரியே கிடையாதுன்றதை நாடாளுமன்றத்திலே rahul gandhi வந்து பதிவு செஞ்சிருப்பார். தமிழ்நாட்டை உங்களால் நிச்சயமாக ரூலே பண்ண முடியாது, என்னைக்குமே தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவால கால் வைக்க முடியாது அப்படின்றத rahul gandhi தெரிவிச்சிருப்பார். அந்த மாதிரி கிட்டத்தட்ட பாஜக தங்களுடைய மாநிலம்னு எதை மாறுதட்டி சொல்லிப்பாங்க அப்படின்னா uttarpradesh தான். உத்தரப்பிரதேசத்தினுடைய மாடல் தான் ஒரு மிகச்சிறந்த மாடல். முன்னாடி எப்படி குஜராத் மாடலை சிலாகிச்சிட்டு இருந்தாங்களோ, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்லாம் உத்தரப்பிரதேசத்துல பாருங்க எப்படி ரோடெல்லாம் அப்படியே துபாயில போற ரோடு மாதிரி இருக்கு, சொத்தை போட்டு கொட்டி குழம்பு ஊத்தி கலந்து அடிக்கலான்ற மாதிரி uttarpradesh மாநிலம் அவ்வளவு அப்படியே பல பலன் ரோட வச்சிருக்காங்க. யோகி வந்து அவ்வளவுதான், எல்லாத்தையும் சாதிச்சிட்டாரு, நிமித்திட்டாரு, அந்த ஊரையே மாத்திட்டாரு, uttarpradesh மாநிலம் வேற மாதிரி இருக்கு, uttarpradesh மாநிலத்தின் மாதிரி தான் ஒரு கவர்னன்ஸே நடக்கணும்னு uttarpradesh மாநிலத்தை ரொம்ப சிலாகிப்பாங்க. எங்களுடைய கோட்டை அப்படின்னு அவங்க நினைக்கிறது uttarpradesh தான். இந்த இடத்துல பாஜகவுக்கு மட்டும்தான் இடம், இங்க வந்து சமாஜ்வாதி கட்சிக்கோ Congressக்கோ இல்ல இடதுசாரிகளுக்கோ யாருக்குமே இங்க இடம் கிடையாதுன்னு மாறுதட்டி கொள்ளக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது uttarpradesh மாநிலம். அந்த மாநிலத்துல எண்பது தொகுதிகள் இருக்கு. இந்த எண்பது தொகுதியில கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல அறுபத்தி ரெண்டு தொகுதிகளை பாஜக வந்து கைப்பற்றுறாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு ஒரு முக்கியமான பாத்திரத்தை எது ஆற்றுனுச்சுன்னா இந்த மாதிரியான மாநிலங்கள் தான். இந்த மாநிலத்துல ஒரு அறுபத்தி ரெண்டு இடம், ஒரு மிகப்பெரிய மாநிலம் இந்தியாவுல, அதுல சிக்ஸ்டி டூ சீட்ஸ் வந்து பாஜக கைப்பற்றுறாங்க. இதுலயே வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து அவங்க உறுதி பண்றாங்க. அப்போ இந்த முறையும் அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரியான அவங்க ஸ்ட்ராங் ஹோல்டா நினைக்கக்கூடிய மாநிலங்கள் தான் அவங்க ஃபோக்கஸ்டா இருக்காங்க. பட் அந்த மாநிலங்களை என்ன கள நிலவரம், ஏன்னா தொடர்ச்சியாக சர்வே முடிவுகள் வந்து வெளியாகிட்டே இருக்கு. அதுல uttarpradesh மாநிலத்துல பாஜக அறுபத்தி ரெண்டு இடங்களை பிடிக்கலாம், அறுபத்தி நாலு இடங்களை பிடிக்கலாம், எழுபது இடங்களை பிடிக்கலாம்ன்ற வரைக்கும் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ இந்த பேக்டிராப்ல தான் போறதா யோகேந்திர யாதவ் தெரிவிச்சிருக்காரு. அதாவது அறுபத்தி ரெண்டு இடம், அறுபத்தி நாலு இடம், எழுபது இடம் வரைக்கும் சொல்றாங்க. சரி, என்னதான் நடக்குது அந்த மாநிலத்துல, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரு அந்த மாநிலத்துக்கு போறாரு. அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு டிராவல் பண்றாங்க. டிராவல் பண்ணி அவருடைய மாடல் ஆஃப் ஆஸ்கிங் கொஸ்டின்ஸ் எப்படி அந்த சர்வேவை பண்ணார் அப்படின்றதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக நான் வந்து அந்த சர்வேவை ஒட்டுமொத்தமா நான் எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஆல்ரெடி இதுல ஒரு நிபுணத்துவம் இருக்கு, எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எப்படி இதை கணிக்கலாம், யார்கிட்ட போய் பேசணுன்றதெல்லாம் எனக்கு இருக்கு. அதனால நாங்க போய் மக்களை போய் சந்திச்சோம். ஒரு கிராமத்துக்கு நாங்க போவோம், போய் நேரடியாக அரசியல் இருக்கக்கூடிய யாருக்கிட்டையும் நாங்க வந்து பேசவே மாட்டோம். முதல்ல பத்திரிகையாளர்கள், இந்த அரசியலை உற்று கவனித்துட்டு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் யார்ட்டையும் நாங்க பேச மாட்டோம். அரசியல் கட்சி தலைவர்கள் இவங்க யாருக்கிட்டையும் போய் மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, நீங்க மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா இப்படின்ற கேள்வி எதையும் கேட்க மாட்டோம். அரசியல் ரீதியாக தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள், அங்க கூடிய ஏதாவது மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கலாம், இல்ல கிளை தலைவராக இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களா இருக்கலாம், இவங்க யார்கிட்டையும் நாங்க வந்து போல, யாருக்கிட்டையும் போய் நாங்க நேரடியாக நீங்க இங்க மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்றதெல்லாம் நாங்க கேட்கல. நாங்க ஒரு ஊருக்குள்ள போவோம், அந்த ஊருக்குள்ள ஒரு அஞ்சு பேர் போறோம்னா அஞ்சு பேர் அஞ்சு டைரக்ஷன்ல ஒரு ஒரு இடத்துக்கு போயிடுவோம். ஒருத்தர் ஒரு சாதி இருக்கிற இடத்துக்கு போயிடுவாரு, இன்னொரு சாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவாரு, நான் ஒரு ஒரு சாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவேன். இந்த இடங்கள்ல போய் டைரக்டா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது நேரடியாக அரசியல் தொடர்பு இல்லாம அரசியலோட திட்டங்கள் வந்து சேருதா இல்லையா, மக்கள் என்னவா இருக்காங்கன்னு ஒரு இந்த கடைசி கட்ட பிரஜையா இருப்பான்ல ஒரு நாட்டுல, அவனை போய் நாங்க சந்திச்சோம். அவனை போயிட்டு அவங்க கிட்ட போய் நாங்க கேட்டோம், என்ன நடந்துட்டு இருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்ற கேள்வி முன்வைக்கும் போதுதான் எங்களுக்கு அதிர்ச்சிகரமான தகவல் வந்தது. இவங்க கிளைம் பண்ற மாதிரி இன்னைக்கு வந்து பாஜக முன்வைக்கிற மாதிரி, பாஜக ஆதரவு ஊடகங்கள் முன்வைக்கிற மாதிரி அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி நாலு இடம், எழுபது இடம் வெறும் uttarpradesh த்துல மட்டும் அந்த எண்பது தொகுதிகள்ல மெஜாரிட்டியை தாண்டி அவங்க தான் கைப்பற்ற போறாங்கன்ற மாதிரியான ஒரு பிம்பம் அங்க இல்ல. இப்ப பாஜக பாஜக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் கட்டி எழுப்பி இருக்கிற மாதிரி ஒரு அறுபத்தி ரெண்டு இடம், அறுபத்தி நாலு இடம், எழுபது இடம், எண்பது இடங்கள்ல அறுபத்தி நாலு இடம் வந்து பாஜக பிடிக்க போகுது அப்படின்ற இந்த பிம்பம் வந்து களத்துல இல்ல. மக்கள் கிட்ட போய் கேட்கும் போது அவங்க நிஜமாவே மக்கள் கிட்ட ஒரு மாற்றம் வந்து தேவைப்படுது அவங்க வந்து சொன்னாங்க. இது வந்து ரொம்ப பிராங்கா தான் அவர் அந்த பதிலையும் தெரிவிச்சிருக்காரு. அதாவது நேரடியாக yogi adityanath மேல சம கோவத்துல, modi மேல சம கோவத்துல மக்கள் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்ல. மக்களுக்கு வந்து modiயோட இமேஜ் மேல ஏதாவது டவுட் வந்துருச்சா, modi வந்து பிடிக்கல, modi வந்து ஒரு நல்ல தலைவர் இல்ல அப்படின்லாம் மக்கள் சொல்றாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்லல. மக்கள் வந்து நேரடியாக modi மேல கோவம் இல்ல, yogi adityanath மேலேயும் அவங்களுக்கு பெருசா எந்த கோவமும் இல்ல. இந்த இன்ஃபேக்ட் இந்த ரெண்டு இமேஜுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இன்னைக்கு modiயோட இமேஜ் டம்மி ஆகி yogi adityanathோட இமேஜ் தான் ஜாஸ்தியாக அந்த மாநில மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா நாங்க போய் யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஓட்டர்ஸ் உடைய பேட்டர்ன்ல ஒரு ஷிஃப்ட் இருக்கு, ஒரு சேஞ்ச் இருக்கு. முன்னாடி பாஜகவுக்கு வாக்கு செலுத்தியவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல நாங்க வந்து வேற ஒரு தலைவருக்கு நாங்க வாக்கு செலுத்த விரும்புறோம், எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஓவர் the period ஒரு பத்து வருஷ ஆட்சி நடந்திருக்கு. பாஜக அங்க இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க, அந்த மாநிலத்துல இரண்டு முறை பாஜக கைப்பற்றிடுச்சு. இதற்கு முன்னாடி பத்தாண்டுகளாக பிரதமர் narendra modi இருக்கும் பொழுது பாஜகவினுடைய பேஸ் ஓட்டர்ஸ்ல ஒரு ஷிஃப்ட் இருக்கு. பாஜகவினுடைய வாக்காளர்களாக இவ்வளவு ஆண்டு காலம் இருந்தவர்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனா அவங்க மேல கோவம் வந்துருச்சு, பாஜக மேல கோவம் வந்துருச்சு, modi மேல கோவம் வந்துருச்சு, யோகி மேல கோவம் வந்துருச்சுன்னா அவங்க மாறுறாங்க அப்படின்லாம் கிடையாது. பத்தாண்டுகளா இருக்கும், பெரிய அளவுல எங்க லைஃப்ல எந்த மாற்றமும் கிடையாது. Why not ஒரு சேஞ்ச், ஒரு ஏன் ஒரு சேஞ்ச் வேணாம், ஏன் இன்னொரு கட்சிக்கு நாங்க வாக்கு செலுத்த வேணாம், ஏன் வாக்கு செலுத்த கூடாது, பத்தாண்டுகளா நம்ம வாக்கு செலுத்திட்டோம், நேரடியாக நமக்கு எந்த பலனும் வந்திருக்கா, நம்ம பெரிய அளவுல நம்ம வந்து நம்ம லைஃப்லாம் மாறிடுச்சானா அப்படிலாம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு கோவம், யார் மேல கோவம் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் தலைவர்கள், அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பிஸ், அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ், அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய இன்னைக்கு பாஜகவுடைய ஐகான்ஸா முன்வைக்கிற நபர்கள் மீது அவர்களுக்கு கோபம் இல்லை. ஆனால் அந்த கட்சியின் கீழே இருக்கக்கூடிய எல்லார் மீதும் அவங்களுக்கு கோபம் இருக்கு. அந்த கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மீது கோபம் இருக்கு. இன்னைக்கு லார்ஜர் தென் லைஃப் இமேஜா தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களை கட்டமைக்கிறாங்க. சோ அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து எந்த கோபமும் இல்லை, அவங்க சரியான ஆட்கள் தான். ஆனா இவர்களெல்லாம் சரி கிடையாது. அண்ட் எங்க லைஃப்ல எந்த மாற்றமும் நடக்கல, அதனால நாங்க எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவைன்ற இந்த இடத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஐந்துல ஒருவர் பாஜகவினுடைய ஆதரவாளர்களாக, அதாவது கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு வாக்கு செலுத்தின ஐந்துல ஒருவர் மனமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. நான் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், congress சமாஜ்வாதி இந்த சைடுக்கு தான் நான் வாக்கு செலுத்த போறேன், நான் மாற போறேன்ற மனநிலையில அவர்கள் இருக்காங்கன்றதை யோகேந்திர யாதவ் தன்னுடைய அனாலிசிஸ்ல கண்டுபிடிச்சிருக்காரு. அண்ட் அவர் சவாலும் இடுறாரு, என்னுடைய இதை வந்து நீங்க தப்புன்னு சொல்லலாம், நீங்க யார் வேணா கிளம்பி போங்க, நீங்க வந்து அர்பன் சும்மா நாலு டவுனுக்குள்ள போய் சிட்டிக்குள்ள போய் நீங்க கேட்டு வரதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது, நீங்க கிராமத்துக்கு போங்க, கிராமத்துல போய் யார் வேணா நான் பண்ண இதே பேட்டர்ன்ல நீங்க போய் ஒரு சர்வே எடுங்க, உங்களுக்கு இதே பதில் தான் கிடைக்கும். சோ இந்த பதில் வந்து எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு பாஜக கிளைம் பண்ற மாதிரியான ஐம்பது அறுபது எழுபது இடங்களை பாஜக பிடிக்குமானா நிச்சயம் பிடிக்காது. அதனாலதான் ஒரு அரசியல் பிரளயம் வெடிக்க இருக்கு அப்படின்றதை நான் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜக ஒரு ஃபார்ட்டி டு பிப்டி வந்தாலே அதிசயம் தான் uttarpradeshத்திலே. அதாவது அவங்க ஸ்ட்ராங்கா நினைக்கக்கூடிய, அவங்க வெற்றியில ஒரு மிகப்பெரிய பாத்திரத்தை ஆற்றிய uttarpradesh மாநிலத்திலேயே பாஜக நிலைமை அப்படின்றது இப்படிதான் இருக்கு. ஆனா அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற இமேஜ் அப்படின்றத நாங்க நானூறு அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை தாண்டி எதுவுமே பேசல. இதே uttarpradesh மாநிலத்துலதான் பிரியங்கா காந்தி ஆஹ் ஒரு ரோட் ஷோ பண்ணாங்க. பிரியங்கா காந்தி, rahul gandhi எல்லாம் அங்க பேசும்போது தான் ஒரு முக்கியமான தகவலை வந்து அவங்க முன் வச்சாங்க. பாஜக வந்து நானூறு இடங்கள்லாம் பிடிக்காது, நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு இடங்கள் அவங்க பிடிச்சாலே அதிசயம் தான். இதுக்கு முன்னாடி கூட நான் கூட ஒரு இருநூறு தாண்டணும்னு நினைச்சேன். ஆனா போக போக அவங்களுடைய நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமாயிட்டே தான் போகுது. அண்ட் ஆஃப்டர் ஃபேஸ் ஒன் அந்த அது கொடுத்த அடியில தான் அவங்க வந்து பயத்துல உளரவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபேஸ் ஒனுக்கு அப்புறம் பாஜகவினுடைய பேட்டர்ன்ல உள்ள மாற்றத்தை எல்லாத்தையும் பார்த்தோம். இஸ்லாமியர்கள் இழுத்து பேசுறது, அவங்களை கொச்சப்படுத்துறது, அவங்களை இழிவுபடுத்துறது, இதன் வழியாக ஒரு ஹிந்து கன்சாலிடேஷனை பண்ற எல்லா முயற்சியும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இது எல்லாமே ஃபேஸ் ஒன்னுக்கு அப்புறம் நடந்ததுதான். அப்போ ஃபேஸ் ஒன்லயே பாஜகவுக்கு பெரிய அளவுல வாக்குகள் கிடைக்கல. அண்ட் ஃபேஸ் டூ நடந்துட்டு இருக்கிற சூழல்ல uttarpradesh மாநிலத்திலேயே இதுதான் நிலைமையா இருக்கு. மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது. மக்கள் நிச்சயமாக நேரடியாக modi மீதும் யோகி மீதும் அவருடைய கோபம் இல்லை என்றாலும் கூட அவருடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக வேலை இல்லை, விலைவாசி வந்து உச்சத்தை எட்டிருக்கு, அவங்களுக்கு வாங்குறதுக்கு சக்தி இல்லை, கிட்டத்தட்ட கிராம பொருளாதாரமே மோசம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த நாடு இருக்கு. அதையெல்லாம் டைரக்டா அவங்களுடைய லைஃப்பை வந்து பாதிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்றதான் யோகேந்திர யாதவ் தன்னுடைய சர்வேல தெரிவிச்சிருக்காரு. அதனால பாஜக கிளைம் பண்ணக்கூடிய, பாஜக ஆதரவு ஊடகங்கள் கிளைம் பண்ணக்கூடிய ஒரு மெகா ரிசல்ட் வந்து uttarpradeshத்தில் கிடைக்குமா? ஏன்னா அவங்க ரொம்ப சாலிடா நம்பிட்டு இருக்கிறது அப்படின்றது uttarpradesh மாதிரியான மாநிலங்கள் தான். இந்த இந்த மாநிலங்கள் வந்து நிச்சயமாக கை கொடுத்துரும். முன்னாடி சவுத்துல அவங்களுக்கு தமிழ்நாடுல எந்த இடமுமே கிடைக்கலனா கூட மற்ற இடத்துல ஓரளவுக்கு கொஞ்சம் கவர் பண்ணி ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள்ல நிறைய கவு பெல்ட் மாநிலங்கள்னு சொல்லப்படக்கூடிய மாநிலங்கள்ல வந்து நிறைய இடங்களை பிடித்து தான் அவங்க ஒரு ஹை மெஜாரிட்டியில வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. இப்ப இந்த மாநிலங்கள்ல இப்படிப்பட்ட சரிவு இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக தான் பார்க்கப்படுது. இப்படி இப்படி இருக்கும் பொழுது நேரடியாக பல்வேறு பத்திரிகையாளர்கள் களத்துல போய் பேசி அவங்க தெரிவிக்கிற தகவல்களுமே பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கு. சமஸ் வந்து ஒரு india முழுக்க ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தாரு. அவரும் வந்து uttarpradesh மாநிலத்துல பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவு கோபம் இல்லைனா கூட பீகார்ல பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கு. சத்தீஸ்கர்ல ஒரு மாதிரி இருந்தா கூட ராஜஸ்தான்ல வேற மாதிரியாக அரசியல் களம் இருக்கு. ஒட்டுமொத்தமாக india முழுக்க பாஜக ஆதரவு மனப்பான்மை, பாஜகவுக்கு தான் india, india முழுக்க பாஜகவுக்கு தான் வாக்கு செலுத்த போகுது, பாஜகவை தான் மீண்டும் தேர்வு செய்ய போகுதுன்ற அந்த பிம்பம் india முழுக்க இல்லை அப்படின்றதை சமஸ் india முழுக்க ஒரு பத்திரிகையாளராக india முழுக்க ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டு இந்தியாவினுடைய மனநிலை அப்படி கிடையாது, பாஜக சொல்றது பொய் அப்படின்றது ஏற்கனவே சமஸ் சொல்லியிருந்தாரு. அண்ட் நேரடியாக பாஜக ஆதரவு ஊடகவியலாளர்கள் மக்களை சந்தித்து பேசும் பொழுது மக்களே பதிலடி கொடுக்கறத நம்ம பாக்குறோம். ராஜஸ்தான் மாநிலத்துல ஜோத்பூர்ல ரூபிகா லியாக்கத் கேட்கும்போது அவங்க ஒரு அப்பட்டமான ஒரு பாஜக ஆதரவு ஊடகவியலாளர், அவங்க கிட்டே நேரடியாக congress தான் வாக்கு செலுத்துவோம் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பேசுறதை பார்த்தோம். india டுடேவினுடைய நபிலா ஜமால் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கிட்ட அவங்க கிட்ட வந்து நேரடியாக எப்படி இடி வைத்து இன்னைக்கு மிரட்டிட்டு இருக்கு அரசு, அதுவும் ஒருத்தன் ஊழல்வாதின்றீங்க, அவன் அதே பாஜகவுக்கு போனா உடனடியாக அவனுடைய எல்லா கேஸும் முடிச்சு வச்சிடறாங்களே, இது என்ன நியாயம் அப்படின்ற கேள்வி இளைஞர்கள் முன்வைக்கிறத பாக்குறோம். ட்ரெயின்ல போற ஒரு இளைஞர் பேசுறது, இப்படி எல்லா இடத்துலையும் பாஜக யாரு, பாஜக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பிரச்சனை இவ்வளவு பெருசாக இருக்கு, இதை ஊடகங்கள் எதுவும் கேள்வி கேட்கல, நிச்சயமாக பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்ற முழக்கம் தான் india முழுக்க எதிரொலிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மகாராஷ்டிராலையும் சரி, சிவசேனா தொடர்ச்சியாக பாஜகவை எதிர்த்து அவங்களுடைய அரசியலை ரொம்ப வலுவாக கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட யஷ்வந்த் சிண்டே வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல எப்படி இருந்தாரோ பாஜக உடைய கட்டுப்பாட்டின் கீழே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எப்படி தமிழ்நாட்டுல இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல தான் யஷ்வந்த் சிண்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரேவனுடைய சிவசேனா அவங்க இறங்கி அடிச்சு களமாடிட்டு இருக்காங்க. பாஜகவோட கைப்பட்டு ஸ்பிளிட்டா இருக்கக்கூடிய தேசியவாத congress, சிவசேனா இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் மக்களால புறக்கணிக்கப்பட்டு இன்னொரு பக்கம் மக்களுக்காக நிற்கக்கூடிய சிவசேனா, உத்தவ் தாக்கரேவனுடைய சிவசேனா, தேசியவாத congress அவர்கள் மக்கள் மனதுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம பாஜகவை லெப்ட் ரைட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சோ india முழுக்க பாஜகவினுடைய நிலை அப்படின்றது ரொம்ப பலவீனமாக தான் இருக்கு. அண்ட் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண அந்த நானூறு இடங்கள் கிடைக்கும், நாங்க நானூறு இடத்த வந்து கைப்பிடிச்சு கைப்பற்றிடுவோம், நானூறு தான் எங்களுடைய லட்சியம், முன்னூத்தி எழுபது பிளஸ் பாஜக அடிக்கும் அப்படின்றத பாஜகவினுடைய ஊடகமே ஒத்துக்கல. அவங்களே வந்து அந்த அளவுக்கு அவங்களால முட்டு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்காம இருந்தாங்க. இன்னைக்கு uttarpradesh தொடர்பாக இந்த தகவல் வெளியானது அப்படின்றது நிஜமாகவே பாஜக மிகப்பெரிய அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. இந்த தகவல்கள் எல்லாம் எப்படியாக டேர்ன் அவுட் ஆக போகுது? இன்னைக்கு ஓட்டிங் நடந்துட்டே இருக்கு, இரண்டு கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு, இன்னும் ஐந்து கட்ட வாக்குப்பதிவு இருக்கு. இது என்னவா டேர்ன் அவுட் ஆக போகுது? பாஜகவினுடைய பிரச்சார யுக்தியில, பாஜகவினுடைய பிரச்சார வேகத்துல மக்கள் மாறி பாஜக வாக்கு செலுத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு பெரிய நம்பிக்கை எல்லாம் இல்ல.
ஏன்னா மக்களுடைய மனதை வந்து ரொம்ப நாள் நம்மளால ஏமாற்ற முடியாது. அதாவது டெலிவர் பண்ணாதான் நிச்சயமாக மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் தேர்வு செய்வாங்க. பத்தாண்டுகள் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் நடக்கல அப்படின்ற பட்சத்துல மீண்டும் தேர்வு செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள் வாக்கு அப்படின்றது மொத்தமாக ஸ்பிட்டா இருக்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்மளால ஈஸியாக கணிக்க முடியும். நேரடியாக yogi adityanath அவங்களுடைய வாக்குகளே தேவையில்லை, இஸ்லாமியர்களை மொத்தமாக புறக்கணிச்சுதான் அங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவர்களை வந்து மிரட்டி, அச்சுறுத்தி, பயமுறுத்தி, புல்டோசர் பாலிடிக்ஸ், அவருடைய உணவை கொச்சைப்படுத்துவது, அவருடைய உடையை கொச்சைப்படுத்துவது, அவருடைய வாழ்க்கையை கொச்சைப்படுத்துவது, ஒரு வெறுப்புல தான் அந்த uttarpradesh மாநிலத்துல அரசியல் நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆப்வியஸாக மைனாரிட்டிஸ் ஓட்டு அப்படின்றது நிச்சயமாக பாஜகவுக்கு போகாது. அவங்க பெரும்பான்மையாக ஒருத்தரை போலரைஸ் பண்ணி நாங்க வாக்குகளை வாங்கிடலாம்னு சொல்ற இடத்துலதான் அஞ்சுல ஒரு பேர் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இது என்ன மாதிரி டேர்ன் அவுட் ஆக போகுது அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.